சிந்தாமணியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள், ஒரு நாள் அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வந்தது ஒரு நாள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாள் ஹால்ட் ஆனது. இன்றைக்கி ரெண்டாவது நாள் ஹால்ட் ஆனதுன்னா லோடு ஏற்றி பாதி வண்டியில் நிப்பாட்டிட்டாங்க. இன்றைக்கி ரெண்டாவது நாள் பார்ப்போம். பார்த்தீங்களா செருப்புலாம் எப்படி அடுக்கி வச்சுருக்காங்கன்னு. கடைக்கு போயிட்டு அந்த கட் ஷூ வாங்கினோம்னா குறைஞ்சது 700 ரூபா, 800 ரூபா, 1000 ரூபா அப்படின்றாங்க. சேம் அதே பார்க்குறதுக்கு அதே குவாலிட்டி மாதிரி தான் தெரியுது. இங்கே நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காட்டினேன் இல்லையா, இங்கே பார்த்தீங்களா செருப்புலாம் எவ்வளோ அடுக்கி வச்சுருக்காங்கன்னு. அது ஒரு கடை தான், ரொம்ப நாளாக கடை வச்சுருப்பாங்களாட்டங்குது. அவங்கக்கிட்ட தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கட் ஷூ ஒன்று, அப்புறம் வந்து ஒரு செருப்பு ஒன்று, இது ரெண்டுத்தையும் வாங்கணுங்க. கட் ஷூ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக, ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு. வாங்க போய் பார்க்கலாம் எவ்வளோன்னு சொல்லி அங்கே போய் சொல்கிறேன். 9 சைஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஷூ தான் வாங்கலான்னு சொல்லிட்டு. கட் ஷூ வந்து போட்டுக்கிட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றது, போட்டு நல்லா இருக்குன்றது. கட் ஷூவும் ஒரு செருப்பும் இது ரெண்டுத்தையும் சேர்த்து 500 ரூபா தாங்க ஆச்சு. அதுதான் வாங்கிட்டு போயிட்டுருக்குறேன். பரவாயில்ல, வரட்டுமே, ஒரு 3 மாதம் 6 மாதம் வரட்டுமே, இல்லை ஒரு 2 மாதம் கூட வரட்டுமே பொறுமையாக. அதுதான் வாங்கிட்டேன். ரேடியேட்டரில் தண்ணி கம்மியாகிட்டுக்குது. ஏன்னா வெயில் அடித்து அந்த வெயிலில் ஓட்டுறோம்ல, தான் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு கம்பெனிக்கு போயிருந்தேன். அந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா வடகன்ஸ் எல்லாம் லோடு இறக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயம் பார்த்து நான் ஓரமாக அவங்க கூட நின்றுக்கிட்டு இருந்தேன். அந்த சூப்பர்வைசர் வந்து, என்ன நின்றுக்கிட்டு இருக்கா, மாங்காய் வாரி போடு, ஏன் போடலையா, வேலை செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டேன். எப்பா நான் டிரைவருப்பா, இல்லை பார்க்குறதுக்கு அவங்க கூட இருந்தீங்களா, நீங்களும் அதே போல் அவங்கன்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாரா. அட பாவி, ஏன்டா இந்த மாதிரி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த கமாண்டை பார்த்ததுமே அந்த ஞாபகம் எனக்கு வந்துருச்சு. சில இடங்கள் நானும் அது போல் அனுபவிச்சிருக்கிறேன். என்னை வடக்குன்னு நினச்சிட்டு அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பேசும்போது தான் தமிழ்நாட்டுக்குள்ளே பேசும்போது தான் அடடா நம்ம ஆளுங்களா, சரி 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 சரிங்க தமிழ்நாட்டுக்காரங்க தான், நான் ஹிந்திக்காரங்க நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எனக்கு கொஞ்சம் அந்த நேரத்தில் அட பாவி நம்மளை இப்படி நினச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி. ஹில்ஸ் ஏரியாவில் ஓட்டுறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஹில்ஸ் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நல்லாவே போய்கிட்டே இருக்கும். டக்குன்னு அந்த இடத்துல டிராஃபிக் ஜாம் நின்றுச்சுன்னு வைங்களேன், அந்த இடத்துல கரெக்டாக பின்னாடி விடாமல் மூவ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று, இந்த மழை பெய்யும் போது வண்டி ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு மில்லர்லேயும் ஒரு 100%ல் ஒரு 30% தான் தெரியும். ஏன்னா சாரல் பட்டு பட்டு தண்ணி அதிலே இருக்கும் இல்லையா, ஒரு 30லேருந்து ஒரு 40% அந்த லெவலுக்கு தான் கண்ணாடி தெரியும். அந்த மழை பெய்யும் போது ஒரு அனுபவத்தில் தான் நம்ம போகணும். கிட்டத்தட்ட ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி போகிறது தான் நமக்கு நல்லது. அந்த மழை பெய்யும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த ட்ராவல் வண்டி ஓட்டும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். காலையில் எந்திரிச்சவன் இங்கிட்டும் அங்கிட்டும் திரும்பிக்கிட்டு பாயை மடிக்கலான்னு சொல்லி நினைக்கும் போது மழை வர மாதிரி இருக்குது. பாயை வந்து அப்படியே கண்ணா பின்னான்னு போட்டு வச்சுருக்கிறேன். ஏன்னா நைட்டு நான் ஒருத்தரே தான் போட்டேன், அவங்க யாரும் ஹெல்ப் பண்ணல.
இப்போ மடிக்கும்போது நானே தான் மடித்து வைக்கணும். திருப்பி கம்ப்ளீட்டாக லோடு ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் தான் அவங்க கட்டி நமக்கு தார்பாய் கட்டி தருவாங்க. இன்றைக்கி முடிச்சிருவாங்களான்றது டவுட்டாகவே இருக்குது. ஏன்னா இன்னுமே ஸ்டெப் எடுக்கலை. இன்னும் 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நானும் சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன், ஏற்றி விடுங்க, நேற்றே ஹால்ட்டு போட்டிங்க, இன்னைக்கு ஏற்றி விடுங்கன்னு. ஹால்ட்டு போகிறதுக்குலாம் வாடகை கொடுப்பாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா வாடகையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. லோடு ஏற்றி முடிஞ்சாதான். லோடு ஏற்றிக்கிட்டு போய் நிற்கும் போதும் ஒரு சில இடத்துல வாடகை தரதில்ல, ஒரு சில இடங்களில் மட்டும்தான் ஹால்ட் வாடகை தருவாங்க. சரி, ஏற்றிருக்கோம், பார்க்கலாம். இன்னும் ஒரு 10 டன் வரைக்கும் தாங்க ஏற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட இங்கே இருக்குது வச்சுங்களேன், இந்த ஆங்கிள் வரைக்கும் இருக்குது. முன்னாடி இருந்து இந்த ஆங்கிள் வரைக்கும் எத்தனை ஆங்கிள்? 1 2 3 4 5வது ஆங்கிள் வரைக்கும் ஹவுசிங்க்கு முன்னாடி இருக்குது. அது வரைக்கும் ஏற்றிருக்கிறாங்க. இன்னும் பின்னாடி ஏற்ற வேண்டியது இருக்குது. இன்னும் ஒரு 10 டன்னுக்கு மேலே ஏற்றணுங்க மாங்காய். பார்ப்போம் இன்றைக்கி நிலவரம் என்ன நிலையில் நடக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம எந்தெந்த ஆயிலை செக் பண்ண முடியும், எந்த ஆயிலை செக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறது நிறைய பேருக்கு தெரியும். தெரியாதவங்க கேட்டிருக்காங்க, அவருக்கான பதில் இது. நம்ம இன்ஜின் ஆயிலை செக் பண்ண முடியும், கேஜ் இருக்குது, எடுத்து பார்த்து செக் பண்ணிக்கிறோம், எப்படி அதில் திக்னஸ் இருக்குது என்னன்னு சொல்லி செக் பண்ணிக்கிறோம். ஸ்டேரிங் ஆயில் பார்த்தீங்கன்னா முன்னாடி பாக்ஸ் இருக்குது, மூடி திறந்துட்டு அதில் செக் பண்ணிக்கலாம். கிளர்ச் ஆயில் பார்த்தீங்கன்னா முன்னாடி உள்ளே கேபின்குள்ளே இருக்குது, அதையும் செக் பண்ணிக்கலாம். நம்ம கிரவுன் ஆயில் பார்த்தீங்கன்னா கிரவுன் ஆயில் ஒரு போல்ட் இருக்கும், அந்த போல்ட் கட்டுறதுக்கான டூல்ஸ் நம்ம வச்சிருக்க மாட்டோம். மெக்கானிக்கல்கிட்ட போனால் தான் அதை நம்ம செக் பண்ண முடியும். கியர் பாக்ஸ் ஆயிலும் அதே போல் தான், நம்ம செக் பண்ண முடியாது, மெக்கானிக்கல்கிட்ட போனால் தான் செக் பண்ண முடியும். ஏன்னா அதுக்கு டூல்ஸ் வேணும். இதுதாங்க விஷயம். இந்த செக் பண்ண வேண்டியது எது, செக் பண்ண முடியாது எதுன்னு சொல்லிட்டு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஹாப்பி. சிங்கிளாக போனால் காற்று வேற முடியல. சரி, ஓகே. சிங்கிளாக போனால் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து தார்பாய் போடுறீங்க, எப்படி கயிறு கட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. சிங்கிளாக போனால் என்ன ஒரு விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சில இடங்கள்ல அவங்களே வந்து தார்பாய் போட்டு கயிறு போட்டு கட்டி கொடுத்துருவாங்க. அது ஒரு 400 500 600 வசூல் பண்ணிடுவாங்க. சில இடங்கள்ல வந்து தார்பாய் போட மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம தான் வந்து தார்பாய் போடுற மாதிரி அமைஞ்சிரும். அந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல தார்பாய் எனக்கு தேவையான அளவுக்கு கீழே ஏறி இறங்கி ஏறி இறங்கி எனக்கு தேவையான அளவுக்கு ரெண்டு பக்கமும் விரித்து விட்டுட்டு, அதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பாயும் விரித்து விட்டுட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு கயிறு கட்டிடுவேன். கீழே இறங்கி முதல்ல கொக்கியில் மாட்டி இந்த படிக்கட்டு இருக்குது இல்லைங்க, ஏணி கவுருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மட்டும் முதல்ல கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து லைனாக கவுரு முதல்ல இருந்து ஃபஸ்ட்லேருந்து இந்த பக்கம் வந்து முதல்ல விட்டுட்டு போயிடுவேன். எனக்கு தேவையான இடத்தெல்லாம் விட்டுட்டு போயிட்டு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா குறு கயிறும் விட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு தேவையான அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி இழுத்து இழுத்து ஒவ்வொரு கொக்கிலையும் மாட்டி அள்ளு வச்சுக்கிட்டே போயிட்டு மொத்தத்தையும் நானே கட்டிக்குவேன். அந்த அனுபவம் நிறைய இடத்துல நானே கட்டியிருக்கேன், அதனால் சொல்கிறேன். தார்பாய் போட்டு மூடி வச்சிருக்கிறதுக்கு அப்படியே பழுத்து அப்புறம் எல்லாம் இதாயிரும் மாட்டேங்குது, பழுத்து போயிடும். என்னன்னு சொல்கிறதுக்கு இல்லை, பார்ப்போம்.
இந்த ட்ரிப்பு ஆரம்பித்து எத்தனை நாள் ஆகுது, எங்கெங்கே போயிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தோம் அப்படின்றது இன்னைக்கு பார்க்கலாங்க. அதில் எவ்வளோ மைலேஜ் வந்துச்சு, எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி பார்ப்போமா? பர்கூர் சிப்காட்லேருந்து ஏற்றிக்கிட்டு எரகுண்ட்லா போனோம் இல்லையா, அது ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா நந்தியால் டு தும்கூர், அங்கேருந்து அங்கே போனது, தும்கூர் டு சித்தூர் வந்தது. இது எல்லாம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குதுன்னா எழுதி வச்சிருக்கிறேன். இங்கே தான் எழுதி வச்சேன், மறந்துட்டேனா. 1260 கிலோமீட்டர் வந்து நம்ம ஓட்டியிருக்கிறோம். எத்தனாம் தேதி எடுத்தோன்னா 10ஆம் தேதி எடுத்தது. 10/5/24 10ஆம் தேதி எடுத்தது. 10ஆம் தேதி எடுத்து நான் எத்தனாம் தேதி டீசல் அடிச்சிருக்கேன்னா 14ஆம் தேதி அடிச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட 4 நாள் ட்ராவல், 4 நாள் வந்து வண்டி ஓட்டியிருக்கிறது. 1260 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். டீசல் எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 326 லிட்டர் பிடிச்சிருக்குங்க. அது எங்கே அடிச்சேன்னா நம்ம டீசல் ஃபுல் பண்ணது மத்தூரில் ஃபுல் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிலோமீட்டர் நோட் பண்ணி திருப்பி முல்பாகலில் வந்து நான் டீசல் ஃபுல் பண்ணியிருக்கேன். 326 லிட்டர் பிடிச்சிருக்கு. அதுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா அதை நீங்களே சொல்லுங்கள், அப்போ தான் ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். மைலேஜ் நீங்கள் சொல்லிடுங்க, கமெண்டில் சொன்னீங்கன்னா அடுத்தவங்களும் தெரிஞ்சுப்பாங்களே சரி தெளிவா. இதுதாங்க விஷயம். இந்த கிலோமீட்டர் நம்ம போயிட்டு வந்ததுக்கான கிலோமீட்டர் விஷயம் இதுதாங்க. வாடகை எவ்வளோன்னு சொல்லி தெரியுங்களா? வாடகை வந்து வாடகை பார்த்தீங்கன்னா நம்ம பர்கூர் சிப்காட்லேருந்து எரகுண்ட்லா போனது ஒரு 21,500 ரூபா. அப்புறம் நந்தியால் டு தும்கூர் போனது ஒரு 34,800 ரூபா. தும்கூர் டு சித்தூர் வந்தது ஒரு 34,240 ரூபா. இப்போது சிந்தாமணியிலிருந்து திண்டுக்கலுக்கு ஏற்றுறது அடுத்த பதிவில் வரும். இந்த வாடகை வந்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த வாடகைக்கு இவ்வளோ டீசல் அடிச்சிருக்கேன், சரியாக இருக்குதான்னு சொல்லிட்டு கனெக்ட் பண்ணி பாருங்கள். அடுத்து வழி செலவுலாம் பார்த்தீங்கன்னா அது இன்னொரு பதிவாகவே போடலாம். வழி செலவு எவ்வளோ ஆகுது, எவ்வளோ மீதி ஆகுதுன்றதெல்லாம் ஒரு தனி பதிவாகவே போடலாம். ஓகேங்க நண்பர்களே, இன்னும் லோடு ஏற்றலைங்க. 1 மணிக்கு மேலே ஆயிடுச்சு, 1:30 மணிக்கு மேலே ஆகுது. இன்னும் லோடு எதுவும் கை வைக்கல. இன்னும் ஒரு வண்டியிலேருந்து கூட எடுத்துகிட்டு வந்து கொட்டலை. இன்றைக்கி சம்பவம் பண்ணிடுவாங்களா என்னன்னு தெரியல, அது வேறு பதட்டமாக இருக்குது எனக்கு. இன்றைக்கும் லோடை ஏற்றாம விட்டுட்டாங்கன்னா 2 நாள் ஆகி போச்சு. அப்படியே ஒரு டென்ஷனில் உட்காந்துட்டு இருக்கிறேன். நானும் ஃபோன் பண்ணி சொன்னேன், சீக்கிரம் எடுத்துகிட்டு வந்து ஏற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆத்துஞ்சி ஜரா ருக்கோஜி அப்படின்னாங்க. சரி, நம்ம அதுக்கு மேலே என்ன பண்ண முடியும், சரி வாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு உட்காந்துருக்கிறேன். சாப்பாடு பார்த்தீங்கன்னா இப்போ தான் போய் சாப்பிட்டு வந்தேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஏன்னா மதியம் ஆயிடுச்சு, பசியும் பட்டினியுமா இருக்காதீங்க, சாப்பிடுங்க வேலை வேலைக்கு, சரிங்களா?
பார்க்கலாம். ஏன்னா இதை நீங்களும் தெரிஞ்சுக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை. எனக்கு யூடியூப்ல இருந்து போன மாதம் இந்த மாதம் எவ்வளோ ரெவென்யூ வந்திருக்குன்னு சொல்லி இதை நான் சொல்லலைன்னா எப்படி சொல்லுங்க பார்க்கலாம். இது ஒரு பெரிய மேட்ரே இல்லை சொல்கிறதுக்கு, எனக்கு அது ரொம்ப கஷ்டமும் கிடையாது. போன மாதம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்த ரெவென்யூ பார்த்தீங்கன்னா 138 டாலர் போன மாதம். அந்த 138 தான் இந்த மாதம் 25ஆம் தேதி இல்லைன்னா 27ஆம் தேதி எனக்கு வரும். இந்த மாதம் இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ டாலர் எடுத்திருக்கேன்னா 80 டாலர் எடுத்திருக்கேன் இந்த மாதம். சரிங்களா? இந்த மாதம் 100 டாலர் ஆனால் தான் எனக்கு அடுத்த மாதம் 25ஆம் தேதி வரும். இந்த கமெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து இன்னொரு பதில் சொல்லியிருந்தாரு. அது எப்படி சொல்லுவாங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க நண்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. அந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், சொல்லிட்டேன். 138 டாலருக்கான ரெவன்யூ எவ்வளோன்னு சொல்லிட்டு மறக்காம அந்த டாலருக்கு ஈக்குவல் இந்தியன் மதிப்பு எவ்வளோன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். தார்பாய் மடிக்க சொல்லிட்டாங்க. லோடு பார்த்தீங்கன்னா ஏற்றிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம மேலே ஏற வேண்டியது தான். ஏறி தார்பாய் மடிப்போம். మడిచి పెడతాము కదా. ఇది ఎట్లా పెట్టినా ఇది పైన వేయి. అది వేసేటప్పుడు ఇబ్బంది అవుతుందినా. ఇది పెట్టుకో. என்ன కొంచెం ऊपर उठाओ भाई, खींच के लेके आओ, खींच के मारो।
వచ్చి అట్లే వచ్చి టార్పల్ మీద ఏమైనా వచ్చి.
खींचो खींचो, ऊपर आ जाओ। மூடி வச்சிருந்ததுல அப்படியே பழுத்துருச்சுங்க.
அப்போ ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுக்கோங்க. ஐட்டம் ஒரு நாள்ல போனதும் அதான் సరిపోయింది.
இவ்வளவு நேரம் மழை வராமல் இருந்துச்சு. கரெக்டாக தார்பாய் கழட்டுறோம், மழை பெய்யுது பார்த்தீங்களா, துளி விழுது பார்த்தீங்களா. நம்ம தார்பாய் போடணும் திருப்பி. இப்போ தான் கழட்டிட்டு வந்து உள்ளே உக்காந்தேன். இப்போ தான் க்ளீனாக மடித்தோம். அதுக்குள்ளே லோடு ஒரு டாடா ஏஸ் ரொம்ப ஏற்றுறதுக்குள்ளே மழை வந்துருச்சு. பார்க்கலாம் இன்னும் எவ்வளோ தான் என்னை காக்க வைக்கிறியோ காக்க வை. மழை விட்டு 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 பேஞ்சிக்கிட்டே இருக்குது. பரவாயில்ல, கூலிங்காக தான் இருக்குது. வெயில் இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் சந்தோஷம்தான். ஒரு 2 மணி நேரம் கொஞ்சம் வெயிட் பண்ணினா அதுக்குள்ளே லோடு ஏற்றிடுவாங்க. ஐயோ, ஓகே, உன்னுடைய விருப்பம் போல் செய். இயற்கைக்கு மிஞ்சி நான் என்ன செய்ய முடியும்? திருப்பி தார்பாய் மடித்து, மழை வேறு பெஞ்சிக்கிட்டே இருக்கு, தண்ணி நிற்கிது பாருங்க. திருப்பி மடித்து விட்ருக்குறான். பார்ப்போம்.
கிட்டத்தட்ட எத்தனாவது வாட்டி தார்பாய் மடிச்சிருக்காருன்னா, இருங்க, மழை வேறு, தண்ணி வேறு கேமராவில் விழுந்துருச்சு. எத்தனாவது வாட்டி இந்த தார்பாய் மடிச்சிருக்காருன்னா, கிட்டத்தட்ட ஒரு மூணாவது வாட்டி ஆகிப்போச்சு. இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னா இதை லோடு ஏற்றிட்டு போகலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 16 டன்னு தான் ஏற்றிருக்காங்க. 16, 17 டன் வரும். 3 டன் வந்து நம்ம போடணும். வந்து தார்பாய் எப்படி கிடக்கு பார்த்தீங்களா? இது மடித்து போட்டு கட்டுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். எல்லாம் கசா முசான்னு கிடக்கு. நம்ம மழை வந்து பேஞ்சிட்டே இருக்குது. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கும் இல்லையா, அதனால்.
இங்கே ஏற்றிக்கிட்டு கிளம்பியாச்சுங்க. அடுத்து முல்பாகல் போயிட்டு அங்கே கொஞ்சம் லோடு ஏற்ற வேண்டியது இருக்குது.
அடுத்த இடத்துக்கு லோடு ஏற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கிறேன். சிந்தாமணியில் ஏற்றிக்கிட்டு இங்கே முல்பாகல் வந்து அங்கே ஒரு 4 டன் லோடு ஏற்றணுங்க. அதுதான் போயிட்டு இருக்கிறேன். இன்னும் முல்பாகல் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் இருக்குது. போயிட்டு லோடு ஏற்றுவோம். அடுத்த இடத்துல லோடு ஏற்றுறதுக்காக வந்துட்டேன். அப்படியே மாங்காய் உள்ள தார்பாய் போட்டுருந்து புகை வருதுங்க. அப்படியே குபு குபு குபுன்னு புகை. புகை வருது தெரியுதுங்களா? அப்படியே குப்புன்னு அப்படியே இதெல்லாம் எப்படி ஆகிடுது பாருங்க. வேர்த்து கொட்டிடுச்சு மாங்காய்க்கு, அனல் பறக்குது. சிக்கி சின்னாபின்னம் ஆக்கிட்டாங்களே. ஐயோப்பா. அங்கேயே ஒரு நாலு வாட்டி தார்பாய் அவுத்தோமா, திருப்பி இங்கே முல்பாகல் வந்து ஒரு வாட்டி தார்பாய் அவுத்தனா, இப்போ திருப்பி அங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் வந்து திருப்பி முன்னாடி பக்கம் மட்டும் அவுத்து விட்ருக்கேன். முல்பாகலில் பின்னாடி அவுத்து கட்டினேன், நான் ஒருத்தனே கட்டினேன். காலையில் தான் சொன்னேன், சில இடங்கள்ல நம்மளே மாட்டிக்குவோன்னு. அதே போல் இன்றைக்கி நான் மாட்டிக்கிட்டேன். பின்னாடி அவுத்து கட்டிட்டு இது ஒருத்தனே போட்டுக்கிட்டது பாருங்க. ஒருத்தனே போட்டிருக்காருன்னா, இப்போ முன்னாடி வந்து அவுத்து விட்ருக்கேன். இது லோடு ஏற்றுனாங்கன்னா நானே தான் போட்டு இழுத்து கட்டணும். பார்த்துக்கலாம். அங்கே யாருமே ஆளுங்களே இல்லை. லோடு ஏற்றிட்டு உடனே அவங்க சிட்டாட்டம் பறந்துட்டாங்க. அப்போ மூச்சு வாங்குது. இப்போ ஏற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா டிராக்டரில் கொண்டு வந்து விட்டு இது மாற்றுறதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடம் மட்டும் ஃப்ரண்ட்டில் பள்ளமாக இருக்குது. அடேப்பா கடவுளே. ஒரு கரண்ட்டு மரத்தில் பார்த்தீங்களா, பீஸ் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அட கடவுளே, அப்படியே நெருப்பு பிடிச்சிக்கிட்டு எரியுது அந்த ஒயர். 11 மணி ராத்திரிக்கு லோடு ஏற்றி முடிச்சிருக்காங்க. நான் ஒருத்தனே இப்போ அந்த முன்னாடி எடுத்து போட்டிருந்தேன்ல தார்பாய், அதை போட்டு நான் ஒருத்தனே கட்டிட்டு உட்காந்துருக்கேன் கொஞ்சம் ரிலாக்ஸாக. எடை போட்டு முடிஞ்சு பில்லு கொடுத்தாங்கன்னா இங்கேருந்து கிளம்பணும். பார்ப்போம், எப்படியும் விடிய விடிய சிவராத்திரி தான். ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாம். நைட்டு 12 மணி ஆகுதுங்க. இப்போ தான் டீசல் போடுறதுக்காக பார்த்தீங்கன்னா கர்நாடகா பார்டரில். ஃபுல் சே, ஃபுல் சே. ஆ, ஓகே.
இந்த பங்க்கில் தான் டீசல் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஜாலி உந்தண்ணா. இந்த பங்க்கில் பார்த்தீங்கன்னா டீசல் அடித்தா 3000 லிட்டர் அடித்தா ஒரு குக்கர் வந்து இலவசம். அதே ஒரு 1000 லிட்டருக்கு ஏதோ சொன்னாங்க, மறந்துட்டேன். அது என்ட்ரி போகிறதுக்கு நோட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே இந்த பங்க்கில் போட்டிருக்கோம், அது என்ட்ரி பண்ணி வச்சுருக்கோம். அடுத்தது வந்து இதில் இப்போ போடுறது வந்து என்ட்ரி பண்ணிக்கிட்டு போகணும். ஒரு 150 லிட்டர் தான் பிடிக்கும். ஏன்னா நான் அங்கே முல்பாகலில் தான் நான் ஃபுல் பண்ணேன். போகும்போது சித்தூர் போகும்போது முல்பாகலில் ஃபுல் பண்ணிட்டேன். இப்போ ஒரு 150 லிட்டருக்கு உள்ளே தான் பிடிக்கும், 100 லிட்டர் தான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளவு குடிக்கிறியோ குடி, உனக்கு தரத்துக்கு நான் எப்பயுமே ரெடி தான். ஃபுல்லாகிடுச்சுங்க. எவ்வளோ? 63 லிட்டர். கயிறு என்னடா இப்படி கட்டி வச்சுருக்கேன்னு சொல்லி பார்க்குறீங்களா? அதுதான் முன்னாடி அவரு பின்னாடி அவருன்னு சொல்லி சொன்னதுமே கயிறுலாம் முன்ன பின்ன ஆகி போச்சு. சரி, என்ன பண்ணுறது, ஒருத்தனா கட்டும்போது இப்படிலாம் சட்ட சிக்கல்கள்லாம் வரத்தான் செய்யும். நமக்கு பார்த்தீங்கன்னா டிரைவர்ஸ்க்கெல்லாம் காஃபி எல்லாம் ஃப்ரீ தான் இந்த பங்க்கில். காஃபி குடிச்சிட்டு இப்போ தான் அப்படியே புறப்படுறேன். புறப்படுவோமா? டீசல் அடித்து முடிச்சிருச்சுங்க, பில்லும் கிளியர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்க வேண்டியது தான். வாங்க புறப்படுவோம். ஆந்திரா குப்பம் காடு தாண்டி அப்படியே தமிழ்நாடு எல்லைக்குள்ளே நுழைஞ்சி டீ குடிக்கிறதுக்காக நிப்பாட்டியிருக்கேன். எவ்வளோ நேரம்? சரியாக ஒரு 1 மணி ஆகுது, நைட்டு 1 மணி. பார்ப்போம், போய்கிட்டே இருக்கு.